வணக்கம் மக்களே, நான் உங்கள் Namakkal Nathi. ஒரு நாளைக்கு ஒரு நிமிடமாவது சிரியுங்கள். ஏனென்று சொன்னால், சிரிப்பதையே இந்த சமூகத்தில் நாம் ஓடிக்கொண்டிருக்கிற இந்த வேகமான யுகத்திலே சிரிப்பை மறந்துவிட்டு செல்லுகிறோம். சிரித்து வாழ வேண்டும் என்றெல்லாம் மனம் தூய்மை அடையும் பொழுது, மனமகிழ்ச்சி அடையும் பொழுது மிகச் சிறப்பான ஒன்றாக மனம் தூய்மையை அடையும் சிரிப்பினாலே அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்றெல்லாம் நாம் அந்த பழமொழியை பார்த்திருக்கிறோம். சிரி சிரிப்பினால் மனம் மகிழ்ச்சி அடையும் பொழுது உள்ளம் மிக சிறப்பான ஒன்றாக, ஒரு ஒரு பேரானந்தப்பட்ட ஒரு அற்புதமான ஒன்றாக இந்த சிரிப்பு இருக்கும். இந்த நகைச்சுவை உணர்வு ஒவ்வொரு, அதாவது பிறவியிலேயே அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிது. அப்பேற்பட்ட அந்த மனித பிறவியிலே நாம் ஒவ்வொரு நாளும் சிரித்து மகிழ்ந்து குடும்ப உறவுகளை நேசித்து அனைவரையும் அன்போடு பாராட்டி உறவினர்களை எல்லாம் நேசித்து அவர்களோட அவர்களுடைய அன்போடு உரையாடி மகிழ்ந்து சிரித்து அந்த நாட்களை கடந்து செல்வோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Namakkal Nathi.